இந்த உலகத்துல நாம் புரிஞ்சுக்க வேண்டிய இந்த மூன்று விஷயங்களை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். என்னென்னது? நம்மை பற்றி, இந்த உலகத்தை பற்றியும், பகவானை பற்றியும், இல்லையா? இந்த மூன்று விஷயங்களை பத்தி என்ன பண்றார் கிருஷ்ணர் பேச ஆரம்பிக்கிறார். இந்த மூன்று விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் ஞானம் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த மூன்று விஷயங்களை நம்ம என்ன பண்ணலாம், பார்க்க ஆரம்பிக்கலாம். சோ அர்ஜுன் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த மூன்று விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு என்ன பண்றான் அவன் கேள்வி கேட்பதாக ஒரு சில ஸ்லோகங்கள் சொல்லப்படுது. பட் ஒரு சில பகவத்கீதையில இந்த ஸ்லோகம் கிடையாது. அர்ஜுன வாச்ச பிரகிருதிம் புருஷம் சைவ க்ஷேத்திரம் க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜ்ஞம் ஏவ ச ஏதத் வேதித்தும் இச்சாமி ஞானம் ஞேயம் ச கேசவ. ஓ கேசவா, எனக்கு பிரகிருதி அப்படின்னா என்னது, புருஷ அப்படின்னா என்னது, அதே போல க்ஷேத்திரம் அப்படின்னா என்னது, க்ஷேத்ரஜ அப்படின்னா என்னது, இவைகளை அறியக்கூடிய வழி என்னது, இவைகளை நான் அறிந்து பெறக்கூடிய லாபம் என்னது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அர்ஜுனன் கேள்வி கேட்பதாக இங்க சொல்லப்படுது. ரெண்டாவது ஸ்லோகம் கிருஷ்ணர் சொல்ல ஆரம்பிக்கிறார். இதற்கான பதிலாக என்ன பண்றாரு கிருஷ்ணர், இந்த ரெண்டாவது ஸ்லோகத்திலிருந்து பேச ஆரம்பிக்கிறார். இந்த 13ஆம் அத்தியாயத்துல இப்படிதான் பேச ஆரம்பிக்கிறார். மொத்தம் நமக்கு 6 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். என்ன கேள்விகள் அப்படின்னா, பிரகிருதி அப்படின்னா என்ன, புருஷ அப்படின்னா என்ன, க்ஷேத்திர அப்படின்னா என்னது, க்ஷேத்ரஜ அப்படின்னா என்னது, ஞானம் அப்படின்னா என்னது, ஞேயம் அப்படின்னா என்னது. இந்த 6 கேள்விகள் என்ன பண்றாரு அர்ஜுனன் கேட்கிறார். பிரகிருதி அப்படின்னா இந்த ஜட பிரகிருதி, ஜட உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜட பிரகிருதியோட மூலப்பொருட்கள் என்ன. புருஷ, புருஷ அப்படின்னா புரா இதி புரோக்தா புருஷ, எவன் ஒருவன் இந்த பிரகிருதியை ஆட்சி செய்கிறானோ, பிரகிருதியை அனுபவிக்கிறானோ, பிரகிருதியை நியமிக்கின்றானோ அவனுக்கு பேரு புருஷ அப்படின்னு சொல்றோம். இரண்டு விதமான புருஷர்கள் இருக்காங்க. ஒன்று ஜீவாத்மா, இன்னொன்று பரமாத்மா. க்ஷேத்திர, க்ஷேத்திரனா இந்த உடல், க்ஷேத்ரஜ உடலை அறிந்தவர்கள் 2 பேர் இருக்காங்க. ஞானம், ஞானம் அப்படின்னா என்னது, ஞேயம், ஞேயம் அப்படின்னா அறியப்பட வேண்டிய பொருள் என்னது இல்லையா? ஞானம் எது ஞானம், ஞானத்தினால் நான் அடைய வேண்டிய, நான் அறிய வேண்டிய விஷயம் என்னது அப்படின்ற இந்த 6 விஷயங்களுடைய உள்ளர்த்தத்தை நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் கிருஷ்ணா அப்படின்ட்டு அர்ஜுனன் இங்க கேள்வி கேட்பதாகவும், அதற்கு கிருஷ்ணன் என்ன பண்ணார் அப்படின்னா பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. க்ஷேத்திரம் அப்படின்னா இதம் ஷரீரம் கௌந்தேய க்ஷேத்திரம் இத்தமிதீயதே ஏதத் யோ வேதி யோவ ஏதத் யோ வேதி தம் பிராகு க்ஷேத்ரஜ இதி தத்விதாக அப்படின்னு சொல்லி சொல்றார். க்ஷேத்திரம் அப்படின்னா இந்த உடல், சரீரம். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுத்சவஹ மாமகா பாண்டவாச்சைவ கிம குர்வத சஞ்சய அப்படின்ற ஸ்லோகத்துல ஆரம்பத்தில் நாம் பேசிட்டு இருந்தோம். இந்த உடல் அப்படிங்கிறது என்னதான், ஒரு க்ஷேத்திரம். க்ஷேத்திரம்னா என்னது, ஒரு வயல் நிலம் அப்படின்னு எடுத்துக்கலாம், ஒரு விவசாயம் செய்யக்கூடிய நிலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ விவசாயம் செய்யக்கூடிய நிலத்துல என்ன பண்ணுவோம், விவசாயம் பண்ணுவோம் இல்லையா? அங்க என்ன பண்ணுவோம், நம்ம நிறைய தானியங்களை போடுவோம்.
நிறைய விதைகளை போடுவோம். அந்த விதைகளை போட்டா என்ன ஆகும்? அந்த விதையில இருந்து நிறைய நமக்கு பயிர்கள் வந்து என்ன பண்ணும், நம்மளுக்கு முளைச்சி வரும். இப்போ ஒரு மூட்டை நான் வந்து விதையை போட்டேன் அப்படின்னா எனக்கு அதுல இருந்து 10 மூட்டை அறுவடை கிடைக்கும், நல்ல நிலமா இருந்துச்சு அப்படின்னா. இதே நிலம் கொஞ்சம் சுமாரா இருந்தது அப்படின்னா ஒரு மூட்டை நான் விதையை போட்டேன் அப்படின்னா 4 மூட்டை கிடைக்கும். அந்த நிலத்தை பொறுத்து இருக்கு. அதே போல் நான் எந்த விதையை விதைக்கிறேனோ அந்த தான் நான் அறுவடை பண்ண முடியும். நான் போட்டது நெல்லை போட்டுட்டு நான் கரும்பு அறுவடை பண்ண முடியாது இல்லையா? அது போல இந்த உடல் அப்படிங்கிறது நாம் என்ன செயல்பாடுகளை செய்யறோமோ அதற்கு தகுந்த பலன் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பா பெற்றே தீருவோம். நாம் செய்யற செயல் ஒன்று, அறுவடை பண்ணக்கூடிய பலன் வேறையா இருக்கவே இருக்காது. அதனால என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு என்னெல்லாம் பலன்கள் வருதோ, இன்பமா இருந்தாலும் சரி துன்பமா இருந்தாலும் சரி இல்லையா, இதெல்லாம் நம்முடைய செயல்பாட்டினுடைய காரணமே ஒழிய இதற்கு வேற யாரும் காரணம் கிடையாது. ஒவ்வொருத்தருடைய சுக துக்கத்திற்கு யார் காரணம் அப்படின்னா அவர்களுடைய செயல்பாடுகள் தான் காரணமே தவிர மற்ற யாருமே பொறுப்பெடுத்துக்க முடியாது அப்படின்னு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன சொல்றாரு, சரீரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கஷேத்திரம் அப்படின்னா சரீரம். சோ இந்த சரீரம் அப்படிங்கிறது நமக்கு இந்த புலன்கள், பிராணன் இதெல்லாம் சேர்த்தது அப்படின்னு தான் என்ன சொல்றோம், சரீரம். இந்த சரீரமானது என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் காட்டக்கூடியதா இருக்கு. க்ஷேத்திர அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அறியப்படக்கூடிய, நாம் என்ன பண்றோம், இந்த சரீரத்தினால இந்த உலகத்தை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். இதுதான் என்ன சொல்றோம், க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். க்ஷேத்ரஜ அப்படின்னா யாரு அப்படின்னா, க்ஷேத்ரஜ அப்படின்னா யார் அப்படின்னா, யார் ஒருவனுக்கு ஆத்மாவிற்கும் உடலுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியுதோ அவனுக்கு என்ன சொல்றோம், க்ஷேத்ரஜ அப்படின்னு சொல்றோம். இந்த உடலை அறிந்தவன் அப்படின்னு சொல்றோம். பொதுவா மக்களுக்கு இந்த உடலை எல்லாம் தெரியாது, இந்த உடல் வேற ஆத்மா வேறன்னு தெரியாது. மக்கள் பொதுவா என்ன நினைக்கிறாங்க, நான் தான் இந்த உடல் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த உடலை சந்தோஷப்படுத்துறது தான் நான், இந்த உடலை சந்தோஷப்படுத்துறா நான் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த உடல் தான் எல்லாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இந்த விஷயம் புரியறது கிடையாது. என்ன புரியறது கிடையாது, நான் இந்த உடல் அல்ல அப்படிங்கிற இந்த ஒரு சின்ன புரிதல் கிடையாது. எல்லாருக்கும் தெரியும், ஆனா புரிஞ்சுக்கிறது கிடையாது. நம்ம வாழ்க்கையில என்ன பண்றோம், தினசரி இந்த விஷயத்த நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொல்றோம், நான் உடம்பு சரியில்லைன்னு யாருமே சொல்றது கிடையாது. என்னுடைய வண்டி சரியில்லை, என்னுடைய போன் சரியில்லை, என்னுடைய வாட்ச் சரியில்லை, என்னுடைய உடல் சரியில்லை அப்படிதான் சொல்லி சொல்றோம். யாருமே வந்து நான் வாட்ச் சரியில்லை, நான் உடம்பு சரியில்லைன்னு யாருமே சொல்றது கிடையாது இல்லையா? அப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோம், இந்த ஆத்மா வேறு உடல் வேறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஆனா அது என்ன பண்றது இல்லை, உணர்வது கிடையாது. அது உணர்ந்துட்டோம் அப்படின்னா என்ன சொல்றோம், அதுக்கு பேர் தான் மோட்சம், அதுக்கு பேர் தான் க்ஷேத்ரஜ. இந்த உடல் என்னுடைய வாகனத்தை போன்றது, என்னுடைய கருவியை போன்றது அப்படிங்கிற விஷயத்தை என்ன பண்ண ஒரு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணும்.
இதுதான் என்ன சொல்றாரு, க்ஷேத்ரஜ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த உடலை அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் சொல்றாரு, இந்த உலகத்துல இரண்டு விதமான க்ஷேத்ரஜர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. என்னென்னது? க்ஷேத்ரஜம் சாபி மாம் வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரத க்ஷேத்ர க்ஷேத்ரஜயோர் ஞானம் யத் தத் ஞானம் மதம் மம அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அர்ஜுனா, இந்த உலகத்துல இரண்டு விதமான உடலை அறிந்தவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னென்னது? ஒன்று ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மாவானவன் இந்த உடலை அறிபவன். இன்னொரு க்ஷேத்ரஜன் இருக்கார், அவர் யாருன்னா பரமாத்மா. அவர் எல்லா உடலையும் அறிபவர். நமக்கு நம்முடைய உடம்பை பற்றி மட்டும் தெரியும், ஆனா பரமாத்மாவிற்கு எல்லா உடலை பற்றியும் தெரியும். அதனால அவருக்கு என்ன சொல்றோம்? க்ஷேத்ரஜ்ஞா அப்படின்னு சொல்லி சொல்றோம். உண்மையில நமக்கு நம்முடைய உடம்பை பற்றியும் தெரியாது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த உடலை பத்தி தெரியுமே தவிர இந்த உடல்ல நம்ம எப்படி செயல்பட்டு இருக்கோம், இந்த உடல் எப்படி செயல்படுது அப்படிங்கிற ஞானம் கூட நம்மளுக்கு கிடையாது. ஏதோ உடம்புல வாழ்ந்துட்டு இருக்குமே தவிர இந்த உடல் எப்படி செயல்படுது யாருக்கா தெரியுமா? நம்ம என்ன பண்றோம், தினசரி காலையில சாப்பிடுறோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றோம் அப்படின்னா, நாம் சாப்பிட்ட விஷயங்கள் உள்ள போகுது. உள்ள போய் என்ன பண்ணுது, அதுவா ஜீரணமாகுது. அதுவா என்ன பண்ற சக்திகள்லாம் பிரிய ஆரம்பிக்குது. அதுவா தேவையில்லாத விஷயங்கள்லாம் கீழே கொண்டு போய் தள்ளிடுது. நாம் யாரும் என்ன பண்றது கிடையாது, உட்காந்து தியானம் எல்லாம் பண்றது கிடையாது. சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்து இப்ப உணவே உள்ள போ, இப்ப ஜீரணமாகு, இப்ப சக்தியெல்லாம் வெளியில வாங்க, இப்ப கீழே போங்க, தேவையில்லாதான் கீழே போங்க. யாராவது பண்றமா என்ன? யாரும் பண்ற மாதிரி தெரியல. அப்ப என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உண்மையில நமக்கு இந்த உடலை பத்தியும் தெரியாது. இந்த உடலை பத்தி தெரிந்த ஒரே ஒரு நபர் யார் அப்படின்னா அது க்ஷேத்ரஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகவான் மட்டும்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சோ அப்ப நம்ம மாதிரி தெரிஞ்சுக்கணும், இந்த உடல் அப்படிங்கிறது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீடை போன்றது. வீடு கட்டியிருக்கோம், அந்த வீட்டுல நிறைய ஜன்னல்கள்லாம் இருக்கு, நிறைய கதவுலாம் இருக்கு, நிறைய சோஃபா செட்லாம் போட்டு வச்சிருக்காங்க இல்லையா? என்ன பண்றோம், அந்த வீட்டுல போய் வசிக்கிறோம். வீட்டுல போய் வசிக்கிறோம் அப்படின்னா நான் தான் இந்த வீடு அப்படின்ற எண்ணத்துல வசிக்கிறது கிடையாது. அந்த வீட்டுல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு எவ்வளவு நாள் அங்க கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு என்ன பண்ண போறேன், அந்த வீட்டுல நான் வாழ போறேன். வாழும்போது என்ன பண்ணணும், என்னுடைய அடுத்த வேலை என்னவோ அதை செய்யணும் இல்லையா? நான் வீட்டுல வாழ்வதற்காகவே வாழ்வது கிடையாது. நான் எதுக்காக வந்திருக்கேன் இங்க? என்னுடைய ஏதோ ஒரு காரணத்திற்காக வந்திருக்கேன், ஏதோ ஒரு வேலை செய்யறதுக்காக வந்திருக்கேன். அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த வேலை என்னவோ அந்த வேலை செய்யறதுக்காக இருக்கணுமே தவிர வீட்டை அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறது நம்முடைய வேலை கிடையாது. வீடு எதுக்காக கட்டியிருக்கோம் அப்படின்னா, நாம் வாழ்ந்து நம்முடைய இலக்கை அடைவதற்காக வீடு கட்டணுமே தவிர வீட்டை கட்டிட்டு அந்த வீட்டையும் அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறது நம்ம வேலை கிடையாது. இன்னைக்கு மக்கள் அப்படிதான் இருக்காங்க. மக்கள் என்ன பண்றாங்க, வீடு கட்டுறதுல, குறிப்பா அந்த வீட்டுக்கு இன்டீரியர் டிசைன் பண்றதுல, அந்த வீட்டை அலங்காரம் பண்றதுல என்ன பண்றாங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எதுக்கு வீடு கட்டணும் அப்படின்னு தெரியாம வீடு கட்டிட்டு இருக்காங்க.
அன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இப்படிலாம் இருக்காது. வீடு இவ்வளோலாம் வந்து ரொம்ப இன்டீரியர்லாம் எதுவுமே இருக்காது. நீங்க உதாரணம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு மதுரையில நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ மதுரையில எந்த பாண்டிய மன்னனும் தனக்காக ஒரு அரண்மனையை கட்டிக்கவே இல்லை. நினைச்சுதான் என்ன பண்ணிருக்கலாம், அவங்க பெரிய பெரிய அரண்மனைகளை கட்டியிருக்கலாம். ஆனா அரண்மனையை கட்டவே இல்லை. மாறாக எல்லா ராஜாக்களும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, மீனாட்சி கோயில் கட்டினாங்க, அழகர் கோயில் கட்டினாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அன்று கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க இல்லையா? அன்னைக்கு அவங்க வீடு ரொம்ப சின்ன, ராஜாக்கள் நினைச்சுதான் பெரிய மாளிகை கட்டிருக்கலாம். ஆனா என்ன பண்ணாங்க, அப்படி கட்டிக்கல. அவங்களும் என்ன பண்ணாங்க, ரொம்ப எளிமையா தான் வாழ்ந்திருப்பாங்க போல இருக்கு இல்லையா? அதனால நம்மளுக்கு இன்னைக்கு பெரிய பெரிய பேலஸ்லாம் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, மாளிகை எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, ராஜாவோட அந்த புறம் இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. என்ன காரணம்? மக்கள் ரொம்ப எளிமையா வாழ்ந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த உலகமானது ரொம்ப தற்காலிகமானது அப்படின்னு தெரியும். ஸோ தற்காலிகமான உலகத்தை நம்ம ஏன் வந்து நிரந்தரமா இருக்கிறதுக்கு 100 வருஷம் ஆனாலும் வீடு இடியக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டு கடைக்கால் போட்டு கட்டுறோம். அதுக்குள்ளார ஊறுபட்ட லைட்டு போட்டு என்ன பண்றோம், டிசைன் டிசைனா போட்டு. இன்னும் சொல்ல போறோம் அப்படின்னா கேவலமா கேவலமா இருக்கு என்னன்னா, டாய்லெட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லையா? இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா டாய்லெட் கலாச்சாரம் அதிகமாயிடுச்சு. ஸோ வீட்டுல வந்து சுவாமி ரூமுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளா இருக்கும். டாய்லெட் ரூம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கார்ஜியஸா இருக்கும். ஸோ டாய்லெட் ரூமே வந்து எங்க பார்த்தாலும் பளிங்கு கல்லு போட்டு, அதுல வந்து பெரிய கண்ணாடியை போட்டு, அதுல வந்து பாரிவேர், அதுல என்னென்னமோ டிசைன் டிசைனா கொடுக்குறாங்க. ஒரு டாய்லெட்டே நம்மளுக்கு 10 லட்ச ரூபாய் போட்டு கட்டுறோம். சுவாமி ரூமுக்கு என்ன பண்றோம், செவுத்தோட செவுத்தா போட்டு என்ன பண்றோம், எல்லா சாமியும் போட்டு அப்பி வச்சு உட்கார வச்சிடறோம் இல்லையா? எல்லா சாமியும் செவுத்தோட செவுத்தா அப்படி எல்லாரும் ஒட்டிட்டு கிடக்குறாங்க இல்லையா? எல்லாத்தையும் ஒரே ஒரு பாக்ஸ்குள்ள போட்டு எல்லாத்தையும் போட்டு அடைச்சு வச்சிடறோம். 30 சாமி ஒரே ஒரே பாக்ஸ்ல போட்டு அடைச்சு வச்சிடறோம். போட்டு ஒரு கதவை போட்டு மூடி வச்சிடறோம். தேவை இருந்தா திறந்து நான் என்ன பண்ணுவேன், உங்ககிட்ட கேட்பேன், எனக்கு அப்பப்போ கொடுக்கணும், அப்புறம் மறுபடியும் மூடி வச்சிருவேன் இல்லையா? ஸோ இப்படிதான் நம்மளுடைய கலாச்சாரம் போயிட்டு இருக்கு. டாய்லெட்டுக்கு வந்து பெரிய இடம், சுவாமி ரூமுக்கு ரொம்ப சின்னது. நீங்களே பாருங்க, ஒரு ரூமுக்கு ஒரு டாய்லெட் இருக்கும், சுவாமி ரூம் வந்து வீட்டுக்கு ஒன்று இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு இன்னைக்கு. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, நான் புரிஞ்சுக்கணும், இந்த உடல் அப்படிங்கிறது நம்முடைய சந்தோஷத்திற்கான இடம் கிடையாது. என்ன புரிஞ்சுக்கணும், இந்த உடல் அப்படிங்கிறது நாம் வாழ்வதற்கு வந்திருக்கக்கூடிய இடம். வாழ்ந்துட்டு நம்முடைய வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நமக்கு என்ன ஞானம் இருந்து என்ன பிரயோஜனம், மனிதனா பிறந்து என்ன பிரயோஜனம், மிருகங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு முடியாது இல்லையா? சோ என்ன பண்றேன், இந்த 3 விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் ஞானம் அப்படின்னு சொல்றாங்க. என்னது? போக்தா, போக்யம், பிரேரிதாரம் ச மத்வா அப்படின்னு என்ன பண்ணுது நம்மளுக்கு மறுபடியும் மறுபடியும் சாஸ்திரங்கள் சொல்லிக் கொடுக்குது. இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய இடத்துல இந்த விஷயத்த சொல்றாரு.
க்ஷரம் பிரதானம் அமிர்தாட்சரம் ஹரேஹே க்ஷராத்மாவோ ஈஷட்டே தேவ ஏகா. இது ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்துன்னு சொல்லப்படுது. போக்தா போக்யம் பிரேரிதாரம் ச மத்வா சர்வம் புரோக்தம் த்ரிவிதம் பிரம்மம் ஏதது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மறுபடியும் ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்தை மறுபடியும் சொல்லுது. பிரதான க்ஷேத்ரஜ பதிர்குணேஷு அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வெவ்வேறு சாஸ்திரங்கள் உபனிஷத்துக்கு என்ன பண்றாங்க, நம்மளுக்கு ஆச்சாரியர்கள் எடுத்து கொடுக்குறாங்க. இந்த உலகத்தில் நாம் மூன்று விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னன்னது? போக்தா போக்யம் பிரேரிதாரம் அப்படின்னு சொல்றாங்க. போக்தா அப்படின்னா என்னதுன்னா அனுபவிப்பவன், போக்யம் அப்படின்னா அனுபவிக்கப்பட வேண்டிய பொருள், பிரேரிதாரம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரையும் கட்டுப்படுத்துபவன் அப்படின்ற இந்த மூன்று விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுது. என்னன்னது? இந்த உலகத்தில் அனுபவிப்பவன் யாரு? ஜீவாத்மா. ஜீவாத்மா என்ன பண்றாங்க? உலகத்தை எல்லாத்தையும் அனுபவிக்கிறான். அனுபவிக்க வேண்டிய பொருள் என்னது? இந்த பிரகிருதி. உலகம் இருக்கு இல்லையா, அந்த பஞ்சபூதங்களாகிய பிரகிருதி என்ன பண்றது? ஜீவாத்மா அனுபவிக்கிறான். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் பின்னாடி ஒருத்தர் இருக்கார். யார் அது? பிரேரிதாரம். பிரேரிதாரம்னா ரெண்டு பேரையும் கட்டுப்படுத்துபவன் ஒருத்தர் இருக்கான். இந்த மூன்று விஷயங்களை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்கும். இந்த மூன்று விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதற்கு பேர் தான் ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொன்னா தெரியும் ஞானம் அப்படிங்கிறது. இதெல்லாம் நம்ம அடிப்படை. இந்த அடிப்படை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரொம்ப எளிமையா நம்ம என்ன பண்ணலாம், மற்ற ஸ்லோகத்தை படிச்சுட்டு போயிடலாம். முதல்ல நம்மளுக்கு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்முடைய இந்திய கலாச்சாரத்தின்படி வேத ஞானத்தின் பிரகாரம் ஞானம் அப்படிங்கிறது இந்த மூன்று விஷயத்தை பத்தி புரிஞ்சுக்கணும். என்னென்ன மூன்று விஷயங்கள்? ஒரு முறை என்ன ஆகுது அப்படின்னா, இப்ப உங்க எல்லாருக்குமே வந்து தங்கமயில் ஜுவல்லரி தெரியும் இல்லையா? ஸோ தங்கமயில் ஜுவல்லரி என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு நாள் வந்து கம்ப்ளீட்டா லீவ் விட்டாங்க, கடை ஃபுல்லா லீவ் விட்டாங்க. ஸோ லீவ் விட்டாங்க அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா, ஃபுல்லா சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டாங்க, செக்யூரிட்டிஸ் யாரும் கிடையாது, கம்ப்ளீட்டா கடையை ஷட் டவுன் பண்ணி லீவ் விட்டாங்க. ஸோ லீவ் விட்ட பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கடைக்குள்ளார சின்ன சின்ன குழந்தைங்க, ஒரு 5 வயசு குழந்தைங்க ஒரு 10 பேர் உள்ள நுழையிறாங்க. உள்ள நுழைஞ்சா என்ன பண்ணுவாங்க? சின்ன சின்ன குழந்தைங்க, 5 வயசு குழந்தைங்க என்ன பண்றாங்க? அந்த கடைக்குள்ள வராங்க, ஒரு 10 பேர் வராங்க. வந்தா என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? சின்ன குழந்தைங்க வந்தா என்ன பண்ணுவாங்க? நீங்க வீடியோ ஆன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் கேட்கறதுக்கு. சின்ன குழந்தைங்க வந்து என்ன பண்ணுவாங்க? வந்தாங்கன்னா விளையாட ஆரம்பிப்பாங்க இல்லையா? எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்க ஆரம்பிப்பாங்க, எல்லாத்தையும் போட்டு தூக்கி போட்டு விளையாட ஆரம்பிப்பாங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், கடையை தலைகீழா மாத்தி வச்சிருவாங்க இல்லையா? சின்ன குழந்தைங்க அதான் பண்ணுவாங்க. சரி, சின்ன குழந்தைங்களை விடுங்க. இப்ப நம்மை போன்ற பெரியவங்க 10 பேர் வேண்டாம், வெறும் 2 பேர் உள்ள நுழையிறாங்க, என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. உள்ளார யாருமே கிடையாது, சிசிடிவி கேமரா கிடையாது, செக்யூரிட்டி கிடையாது, நீங்க இருக்கீங்க, சுத்தி நிறைய பொருட்கள் இருக்கு, என்ன ஆகும்? நிறைய பேர் சிரிக்கிறதுல தெரியுது இல்லையா, என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு.
யாரும் வேடிக்கைலாம் பார்க்க மாட்டாங்க இல்லையா? எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரே சமயத்துல பெரிய பெரிய லாபம் கிடைச்சதுன்னா சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கட கடன்ட்டு தூக்கிட்டு போயிட்டா போய் சேர்ந்துருவாங்க. ஒன்றுமே இருக்காது. ஆனா சாதாரண நாட்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, சின்ன குழந்தைங்க மறுபடியும் வராங்க. சாதாரண நாட்கள்ல கடை திறந்துருக்கு இல்லையா, அந்த மாதிரி சாதாரண நாட்கள் என்ன பண்றாங்க, சின்ன குழந்தைங்க மறுபடியும் வராங்க. வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பயும் போல விளையாடுவாங்க. நீங்க விட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையும் மறுபடியும் தூக்கி போட்டு இழுத்து போட்டு உடைச்சிட்டு இருப்பாங்க. சின்ன குழந்தைங்க அதான் தெரியும். பட் சாதாரண நாட்கள் நம்ம போறோம் இல்லையா, நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுவோம்? சாதாரண நாட்கள்ல ரொம்ப டீசெண்டா பிஹேவ் பண்ணுவோம் இல்லையா? நம்ம என்ன பண்ணுவாங்க, எதையும் தொட மாட்டோம், ரொம்ப ரொம்ப நம்ம டீசெண்டா இருக்க மாதிரி காட்டிப்போம். அதே போல ஜூஸ் கொடுத்தா கூட ஃபுல் கிளாஸ் குடிச்சிட மாட்டோம், பாதி குடிச்சிட்டு பாதி அப்படியே வச்சிருவோம். சார் எங்களுக்கெல்லாம் அவ்வளவு ஆசையெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், நான் ஒன்றும் தீனி பண்ணாருல சார்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிருவோம் இல்லையா? அப்ப நம்முடைய பிஹேவியர் சேஞ்ச் ஆகுது இல்லையா? சாதாரண நாட்கள்லயும் யாருமே நம்மளை பார்க்காதனால என்ன பண்ணுது, நம்மளுடைய பிஹேவியர் சேஞ்ச் ஆகுது. எதனால இந்த சேஞ்ச் வருது? திடீர்னு நம்ம என்ன பண்றோம், திடீர்னு நம்ம நல்லவங்களா மாறிடுறோம், திடீர்னு வந்து நம்ம பொறுப்புள்ளவர்களா மாறிடுறோம் இல்லையா? திடீர்னு நம்மளுக்கு வந்து ஆசையே இல்லாத போல நம்ம நடந்துக்கிறோம். என்ன காரணமா இருக்கும் இந்த திடீர் சேஞ்சுக்கு? என்ன காரணம்? ஏன் நம்ம வந்து ஒரு நாள் இப்படி இருக்கோம், இன்னொரு நாள் அப்படி இருக்கோம்? யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா சின்ன ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. என்ன வித்தியாசம்? இப்ப நம்மள எல்லாரும் கண்காணிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இல்லையா? சோ அந்த கண்காணித்தல் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம பயப்பட ஆரம்பிச்சிடும். ஏன் நம்மளை கண்காணிச்சிட்டு இருக்காங்கன்ற அந்த விஷயம் தெரிஞ்சா நம்ம பயப்பட ஆரம்பிச்சிடும். நம்ம தப்பு செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருந்தா கூட நம்ம தப்பு செய்வது கிடையாது. நம்ம என்ன பண்றோம், நம்முடைய குற்றங்கள் எல்லாத்தையும் என்ன பண்றோம், அடக்கி வச்சுட்டு கம்மன் சைலண்டா தப்பு பண்ண மாட்டோம். அதே சின்ன குழந்தைங்களை பாருங்களேன். சின்ன குழந்தைங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எப்பயுமே அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அவங்க பாட்டுக்கு வருவாங்க, நம்மளை பாக்குறாங்க பார்க்க மாட்டாங்க, அதெல்லாம் எதுவுமே தெரியாது. அவங்க பாட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. என்ன காரணம் தெரியுமா? சின்ன குழந்தைங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தெரியும். என்ன விஷயம் தெரியும் தெரியுமா? என்னை பத்தி தெரியும். நான் இருக்கேன், நான் சின்ன பையன் இருக்கேன், இங்க நிறைய என்ன இருக்கு, பொருட்கள் இருக்கு, என்ன பண்ணலாம், எல்லாமே நான் விளையாடுறதுக்கு தான் இருக்கு, எடுத்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. பட் பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மூன்று விஷயங்கள் தெரியும். என்ன தெரியும் தெரியுமா? என்னை பத்தி தெரியும். என்னை பத்தினா என்னது, நான் உண்மையில வளர்ந்திருக்கேன்டா, நான் சின்ன பையனும் கிடையாது, நான் வளர்ந்திருக்கேன், ஒரு விஷயம், பெரியவன் நானு, எனக்கு எது சரி எது தப்புன்னு தெரியும் அப்படின்ற விஷயம் அவனுக்கு தெரியும், தன்னை பத்தி தெரியும். ரெண்டாவது, சுத்தி இருக்கக்கூடிய பொருள் தெரியும். இந்த பொருள் எதுவுமே நம்ம தொடக்கூடாது அப்படின்னு தெரியும். என்ன காரணம்? ஏன்னா எனக்கும் இந்த பொருளுக்கும் பின்னாடி ஒருத்தர் இருக்கார். யார் இருக்கார் அப்படின்னா, இந்த பொருளுடைய சொந்தக்காரர் இருக்காரு. எங்க ரெண்டு பேரையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நபர் இருக்கார். நிர்வாகம் ஒண்ணு இருக்கு. அப்ப ஒருத்தரை வளர்ந்தவர்கள் இல்ல அறிவுடையவர்கள் ஞானமுடையவர்கள் யாரை சொல்றோம் அப்படின்னா மூன்று விஷயம் தெரிஞ்சவங்க தான் ஞானமுடையவர்கள் சொல்லி சொல்றோம். என்னென்ன மூன்று விஷயம்? என்னுடைய நிலைமை என்னன்னு தெரியும், இந்த பொருட்களுடைய நிலைமை என்னன்னு தெரியும், எங்க ரெண்டு பேரையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒருத்தர் நிலைமை தெரியும் இல்லையா? இந்த மூன்று விஷயங்கள் அவர் தெரிஞ்சிருக்கு. இந்த மூன்று விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவர் சரியா நடந்துக்கிறார் இந்த உலகத்துல. ஆனா குழந்தைக்கு இந்த மூன்று விஷயம் தெரியாது. குழந்தைக்கு ரெண்டே விஷயம் தெரியும். என்ன தெரியும்? என்னை பத்தி தெரியும், நான் குழந்தைன்னு தெரியும், அதே போல இந்த இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் நான் விளையாடலாம்னு சொல்லி தெரியும். அதற்கு மூன்றாவது நிர்வாகம் அப்படின்ற விஷயம் தெரியவே தெரியாது. அதனால எதுவுமே பண்றது இஷ்டத்துக்கு தன்னுடைய விளையாட்டு நடத்திட்டு இருக்கும். ஸோ இந்த கதையை நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த உலகத்துல. என்ன பண்றோம், நாம எல்லாம் இந்த குழந்தைகளை போலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நாம் என்ன பண்றோம், ரெண்டே விஷயம் தான் பாக்குறோம். நான் இருக்கேன், உலகத்துல இந்த பொருட்கள்லாம் இருக்கு, என்ன பண்ணலாம், எல்லா பொருளையும் என்னோட இஷ்டத்துக்கு உபயோகப்படுத்தலாம், என்னோட இஷ்டத்துக்கு விளையாடலாம், என்னோட இஷ்டத்துக்கு என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் அழிக்கவும் செய்யலாம் அப்படின்னு என்ன பண்றோம், உலகத்தை மொத்தத்தையும் தலைகீழ மாத்தி வச்சிருக்கோம். அந்த சின்ன குழந்தை எப்படி ஷோரூமை தலைகீழ மாத்தி வச்சிருக்கோம். ஆனா கொஞ்சம் புத்தி உடையவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வித்தியாசமா பார்க்க ஆரம்பிப்பாங்க. உண்மையில நான், இந்த உலகம், எங்க ரெண்டு பேருக்கும் பின்னாடி ஒருத்தர் இருக்கார், இந்த உலகத்தை படைத்து, இந்த உலகத்தை பாதுகாத்து, இந்த உலகத்தை என்னுடைய கட்டுப்பாட்டுல, ஒருத்தருடைய கட்டுப்பாட்டுல ஒருத்தர் வச்சிருக்கார் இல்லையா, அந்த நிர்வாகம் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சவரா இருக்கார் ஞானமுடையவர். அவர் என்ன பண்றார், இந்த உலகத்துல சரியா பொறுப்பா நடந்துக்கிறார். இவர் தான் நம்ம ஞானமுடையவர் சொல்லி சொல்றோம். இதுதான் நம்ம சாஸ்திரத்தின் பிரகாரம் ஞானம் அப்படின்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு பள்ளியிலேயோ கல்லூரிகள்லயோ இல்ல எந்த ஒரு நிறுவனத்திலையும் இந்த ஞானத்தை சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. இன்னைக்கு ஞானம் அப்படின்னா என்னது? ஏதோ இந்த உலகத்தை பத்தி கொஞ்சம் படிச்சு தெரிஞ்சுக்கிறோம், நம்மை பற்றி படிக்கிறது கிடையாது. நமக்கும் இந்த உலகத்துக்கும் பின்னாடி ஒருத்தர் இருந்து இந்த உலகத்தை படைத்து பாதுகாத்து கட்டுப்பாட்டை வச்சுட்டு இருக்கார் இல்லையா, அந்த கடவுளை பத்தி யாரும் படிச்சு தெரிஞ்சுக்கிறது கிடையாது. அதனாலதான் நம்ம சொல்றோம், இந்த மூன்று விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியம். நம்முடைய குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும், இந்த மூன்று விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும். ஆரம்பத்துல இருந்து சொல்லிக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க இந்த உலகத்தை பொறுப்பான நபர்களா